புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
சேலத்துல 2 மூதாட்டிகளை கொலை பண்ணிட்டு நகைகளை கொள்ளையடிச்சிட்டு அந்த உடல்களை கல் குவாரியில தூக்கி வீசிட்டு போன கொடூரனை போலீசார் துப்பாக்கியால சுட்டு பிடிச்சிருக்கிறாங்க. அந்த பரபரப்பான சம்பவத்தை பத்தி இப்ப பார்க்கலாம்.
சமூகத்தில் பெண்கள் பாலியல் வன்கொடுமைகளுக்கு இலக்காகி வரும் நிலையில் மறுபுறமோ மூதாட்டிகள் அவர்கள் அணிந்திருக்கும் நகைகளுக்காக கொலை செய்யப்பட்டு வருவதும் அதிகரித்து வருகிறது. கடந்த வாரத்தில்தான் சேலத்தில் மூதாட்டி ஒருவர் நகைக்காக கொலை செய்யப்பட்டார். இந்நிலையில் சேலத்தில் மேலும் 2 மூதாட்டிகள் நகைக்காக கொலை செய்யப்பட்டு கல் குவாரியில் வீசிய சம்பவம் அதிர்ச்சியையும் மூதாட்டிகளின் பாதுகாப்பையும் கேள்விக்குறியாக்கி உள்ளது. சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை அருகே இடக்கணசாலை தூதனூர் காட்டுவளவு கல்குவாரியில் கடந்த 4ஆம் தேதி 2 மூதாட்டிகள் இறந்து கிடந்து உள்ளனர். பின்னர் இது பற்றி தகவல் அறிந்த போலீசார் தீயணைப்பு வீரர்கள் உதவியுடன் விரைந்து சென்று இருவரின் உடல்களை கைப்பற்றி வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். அதில் இறந்து கிடந்தவர்கள் தூதனூர் காட்டுவளவு பகுதியைச் சேர்ந்த அண்ணாமலையின் மனைவி பெரியம்மா மற்றும் ஈக்காட்டூர் பகுதியைச் சேர்ந்த மாரிமுத்து என்பவரின் மனைவி பாவாயி என்பதும் தெரிய வந்தது. இதில் பெரியம்மா ஆடு மேய்க்கவும் பாவாயி விவசாய கூலி வேலைக்கும் சென்ற நிலையில் இருவரும் சடலமாக மீட்கப்பட்டதோடு பெரியம்மா அணிந்திருந்த 2 கம்மல், மூக்குத்தி, கால்காப்பு, பாவாயி அணிந்திருந்த கம்மல், கால்காப்பு ஆகியவை மாயமாகி இருந்தது. இதனால் அவர்கள் இருவரும் நகைக்காக கொலை செய்யப்பட்டு இருக்கலாம் என்று கருதிய போலீசார் இது தொடர்பாக 3 தனிப்படை அமைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அப்போதுதான் 5 கொலை வழக்குகள் பதிவாகி 7 ஆண்டு சிறை தண்டனை பெற்று கடந்த 2019ஆம் ஆண்டு சிறையில் இருந்து வெளியே வந்த சேலம் அடுத்த கருப்பூர் வெள்ளாளபுரம் பகுதியைச் சேர்ந்த ஐயனார் என்பவன் மூதாட்டிகளை நகைக்காக கொலை செய்திருப்பது போலீசாருக்கு தெரிய வந்தது. ஐயனார் உருக்காமலை அடிவாரத்தில் பதுங்கியிருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து அவனை பிடிப்பதற்காக போலீசார் சென்று உள்ளனர். அப்போது கையில் வைத்திருந்த அரிவாளால் காவலரை வெட்டி உள்ளார். இதையடுத்து தற்காப்புக்காக ஐயனாரை போலீசார் துப்பாக்கியால் சுட்டதில் காலில் காயமடைந்த ஐயனாரையும் அரிவாள் வெட்டு காயமடைந்த போலீஸ்காரர் ஆகிய இருவரையும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.
தற்போது வந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து நிறைய வந்து தமிழ்நாடு முழுக்குமே இந்த மாதிரி சம்பவம் வந்து நடக்குது. இப்போ காவல்துறை வந்து இந்த மாதிரி விஷயம் நடக்கக்கூடாதுன்னா, முதல்ல வர சில வந்து கம்ப்ளைண்ட்டுக்காக முதல்ல வந்து பெட்டிஷன் குடுக்குறாங்க. இவங்க என்ன பண்றாங்க, இத வந்து நிராகரிக்கிறதுலே இருக்கிறாங்களே தவிர, அதற்கான ஸ்டெப்ஸ வந்து எடுக்கிறதில்ல. இதுல வந்து என்ன மோட்டிவ் என்னன்றத வந்து பார்த்து அப்பயே வந்து அவங்கள கூப்பிட்டு காம்ப்ரமைஸ் பண்ணி அனுப்புனாங்கன்னா, இது மாதிரியான சில சம்பவங்கள்லாம் நடக்காது. சின்ன விஷயமா வர்றது தான் வந்து மோட்டிவா மாறி, கொலை வரைக்கும் வந்து போது. நாடு முழுக்க இந்த மாரி பல சம்பவங்கள் வந்து நடந்துட்டே தான் இருக்கு. நம்மளும் பார்த்துட்டே தான் இருக்கோம். இத வந்து முழுமையா தடுக்கணும்னா, காவல்துறை வந்து தொடர்ச்சியான ரோந்து பணிய வந்து மேற்கொள்ளணும். இது பல்வேறு இதுல வந்து நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். அது வந்து சரியான இதுல செய்றதில்ல. சென்னை சிட்டில எப்படி வந்து பாதுகாக்கிறாங்களோ, அதே மாரி கிராமப்புறங்கள்லயும் பண்ணணும். உங்க கிராமப்புறங்கள்ல வந்து சில சொத்து விஷயமா, பக்கத்து அக்கத்து தகராறு, இந்த மாரி பணப்பிரச்சனை இதெல்லாம் வந்து சின்னதா வரும்போதே இவங்க என்ன பண்றாங்க, இது ஏதோ சின்ன விஷயம் அப்படின்னு சொல்லி அந்த பெட்டிஷன் வந்து எடுக்கிறதில்ல. எடுத்துட்டு நிராகரி சரி இதெல்லாம் நீங்களே பார்த்துங்க. இந்த பெட்டிஷன்லாம் இங்க வந்து விசாரிக்கக்கூடாதுன்னா. இதுல வந்து மோட்டிவ் ஆகி பல கொலைகள் வந்து ஏற்பட்டு, தாக்குதல் ஏற்பட்டு, சில பல இதுல வந்து பல பேர் கைதாகி, வாழ்க்கையே வந்து தொலைச்சிடுறாங்க. சில பேர் மரணமும் ஏற்பட்டுறாங்க. ஸோ இதெல்லாம் தடுக்கணும்னா முன்னெச்சரிக்கையா காவல்துறை வந்து தவறுகள் நடப்பதற்கு முன்பாகவே, குற்றங்கள் பெருசா நடக்கிறதுக்கு முன்னாடியே, அந்த சிறியதா வரும்போதே அந்த அந்த இரு தரப்பையும் கூப்பிட்டு, என்ன இதுன்றத பார்த்து, அப்பயே வந்து பெட்டிஷன வந்து இது நடவடிக்கை எடுத்து, அந்த நடவடிக்கைக்கு ஏத்த மாரி அவங்கள வந்து சால்வ் பண்ணி அனுப்பிச்சுட்டாங்கன்னா, மீண்டும் இது போல கொலையெல்லாம் வந்து நடக்காத வண்ணம், பெரிய லெவல்ல நிகழ்வுகள் ஏற்படாத வண்ணம் நம்ம வந்து பாதுகாப்பா இருந்துக்கலாம்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.